அனுதினமும் இயேசுவோடு என்கிற இந்த காலை தியான பகுதிக்கு உங்களை அன்போடு அழைக்கிறோம். ஒரு மனிதன் பத்தாயிரம் தாலந்து கடன் வாங்கியிருந்தான். அவனை உடனடியாக அந்த கடனை கட்டும்படி அந்த ராஜா சொன்ன பொழுது ராஜா காலில் விழுந்து அழுகிறான். கொஞ்சம் பொறுமையாக இருங்க ராஜா, எல்லா கடனையும் நான் உங்களுக்கு தீர்த்து விடுறேன் அப்படின்னு சொல்லி அழுத பொழுது அந்த ராஜா மனம் இறங்கி அவனை விடுதலை செய்து, நீ இந்த பத்தாயிரம் தாலந்து கெட்ட வேண்டாம்னு மன்னித்து அனுப்பிவிட்டார். இந்த மனிதன் திரும்பி வருகிறான். வரும்பொழுது இவனிடத்திலே கடன் வாங்கின நூறு வெள்ளிப்பணம் கடன் வாங்கியிருந்த ஒரு உடன் வேலைக்காரன் அவனுடைய தொண்டையை நெரித்து அவனை பிடித்து, நீ பட்ட கடனை உடனே அடை என்று சொல்லி இவன் அவனிடத்தில் துன்புறுத்துகிறான். அப்பொழுது அவனும் இவன் காலில் விழுந்து அதே போல அழுகிறான். பொறுமையாயிரும் ஆண்டவரே, நான் இந்த கடனை நூறு வெள்ளி பணத்தை தந்து விடுகிறேன் என்று சொல்லுகிறான். ஆனால் இந்த மனிதன் சம்மதிக்கவில்லை. அவனை கொண்டு போய் காவலிலே போடுகிறான். செய்தி ராஜாவுக்கு வருகிறது. ராஜா அவனை அழைத்து, நான் உனக்கு இரக்கம் செய்து உன்னுடைய பத்தாயிரம் தாலந்து கடனை நான் மன்னித்தது போல உன்னிடத்திலே கடன் வாங்கியிருந்த ஒரு நூறு வெள்ளிப்பணம் கடன் வாங்கியிருந்த அந்த மனிதனை நீ மன்னிக்காமல் ஏன் விட்டாய் என்று சொல்லி ராஜா அவனை கடிந்து கொண்டான். கடிந்து கொண்டு விட்டு அவர் சொன்னார், அவனவன் தன் தன் சகோதரன் செய்த தப்பிதங்களை மனப்பூர்வமாய் மன்னியாமல் போனால் என் பரமபிதா உங்களுக்கும் இப்படியே செய்வார். ஆகவேதான் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, மன்னியுங்கள். நீங்கள் மன்னிக்கிற அளவின்படியே கடவுள் உங்களை மன்னிப்பார். ஆண்டவருடைய சமூகத்தில் சொல்வீங்களா, ஆண்டவரே நான் உம்மை மன்னிக்கிறேன் என்று சொல்லுங்கள். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். இந்த காலை வேளையிலே ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் மற்றவர்கள் தங்கள் செய்த அந்த காரியங்களை மன்னிக்க எங்களுக்கு கிருபை தார், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே.